வெளிய.
சார் சார் அடிக்கிற அப்படின்னு உள்ள வந்து அடிங்க சார். வெளியே கூப்பிட்டு போய் அடிச்சுன்னா இன்ஸ்பெக்டர் எல்லாம் பாப்பாரு சார்.
அடிக்க போறவரை இன்ஸ்பெக்டர் தான். வாயா வெளிய.
Yes sir. உட்காருங்க.
வேண்டாம்
ஏன் சார், சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ராஜகோபால் உங்களுக்கு சொந்தக்காரன் நீங்க சொல்லவே இல்லையே.
சார். சொந்தக்காரர் தான் சார். சொன்னா திட்டு வாருங்கிறக்காக சொல்ல.
சாரி சார், அவரே கூப்பிட்டு போன்ல சொல்லிட்டாரு, அதனால தான் உங்களை விடுறேன். நீங்க போலாம். ஜீப் ரெடி பண்ணிட்டுங்களா?
ஐயோ வேண்டாம் சார், எதுக்கு சார் உங்களுக்கு வீண் சிரமம், நான் வரேன் சார். யாரா அந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ராஜகோபால்? எவனா கல் எடுத்து அடிச்சது?
சிவராமா, என்ன முடிவு எடுத்தியா? என்ன தடவரா?
குளிச்சுட்டாடா?
நான் குளிச்சேன் குளிக்கல, அத பத்தி உனக்கு என்ன முடிவு எடுத்தியா இல்லையா? ஐயோ புது பேஸ்ட் சொக்கா.
என்னடா நாராயணா? ஐயோ, வாடகை பணத்தை கொடுத்துட்டானா?
கொடுத்துருவானாடா, சாதாரணமா கொடுத்துருவானாடா. நம்ம கெட்டா இல்லாம்பா பத்தியா? புதுசா பிரஷ், புதுசா பேஸ்ட், புதுசா டவலு, சர்ட் பேண்ட்லாம் அயன் பண்ணி போறான்டா. நாம வேலைக்கு போறோம், நம்மளுக்கு லுங்கி, இவன் சும்மா இருக்கிறவன், இவனுக்கு பாலிஸ்டர் வேஷ்டி. எந்த மில்லு?
நம்ம மில்லு தான்.
ஏத்தண்டா அவங்க மில்லாம்.
இத கொஞ்சம் பிடி. நீ இடத்த காலி பண்றதுக்கு எவ்வளவு கேக்குற சொல்லு. ஏய், மனுஷனா இருந்தா சூடு சுரணை எல்லாம் வேண்டாம். எப்ப பார்த்தாலும் ஈன்னு பல்ல காட்டிட்டே இருக்க, கொஞ்சமாவது கோவப்படுறா.
சரி வாங்க உள்ள வாடா.
அதெல்லாம் உள்ள எல்லாம்
நல்லா இருக்கு.
இப்படி இழுக்கணுமாக்கு?
நடத்தன மாதிரி இருக்கு. ரூமுக்குள்ள அப்புறம் போலாம். வாடகைக்கு இங்கேயே பதில் சொல்லு.
டேய், இப்படி சத்தம் போட்டா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க உங்களை பத்தி என்னடா நினைப்பாங்க?
எங்களை பத்தி ஒண்ணும் தப்பா நினைக்க மாட்டாங்க. 3 மாசம் வாடகை கொடுக்காம இருக்கே, உன்னை பத்தி தான் தப்பா நினைப்பாங்க.
டேய் டேய், இப்ப என்னடா பண்ணலாங்கிறீங்க?
ஏய், நீ கொடுக்க வேண்டிய பணம் ரூபாய் 90, அதை குடுக்கலாம் கூட பரவாயில்ல, தயவு செய்து இந்த இடத்த விட்டு காலி பண்ணு சாமி.
டேய், இப்ப என்னடா இடத்த காலி பண்ண, அவ்வளவுதானே?
ஆமா.
சரிடா, குட் பை. டேய், நானு ரூம காலி பண்ண மாட்டேன்.
சரி.
குண்டு கட்டா கட்டி உருட்டி விடு.
இல்லாது வானத்து மேல பலானது. வாங்க, ப்ளீஸ் கம் இன். வாங்க வாங்க.
அவர் இல்ல?
அவருன்னா
அவங்க என்ன சொல்றாங்க? சோப்புல இருந்ததுனால அடையாளம் தெரியல. என்னங்க வேணும்?
அவர் இல்லையா?
அவருன்னா எவரு?
சிவா.
சிவராம.
அவனை விடுங்க, அவன் உள்ள மாவாட்டிக்கிட்டு இருக்கான். எங்களுக்கு வாடகை பாக்கி தரணும் இல்லையா, அதை சமையல் பண்ணி கழிச்சுக்கிட்டு இருக்கா.
சிவராமா.
லதாவா? இது திடீர்னு ஒரு மூடு வந்துச்சு, அது உள்ள உட்கார்ந்து கவிதை எழுதிட்டு இருந்தேன்.
கவிதை
தமாஷ் தமாஷ் பண்றானுங்க பாரு. தமாஷ் கழிச்சு சீரியஸா கத்துறானுங்க. என்ன விஷயமா?
கொஞ்சம் தனியா வாங்க, பேசணும்.
போன மாசம் புக்ல கவிதை வந்ததை படிச்சியா? படிச்சிருக்க மாட்டேன்னு அந்த புக்கே வரல, புதுசு.
இந்தாங்க.
இது 100 ரூபா நோட்டா?
ஆமா.
ஐயோ, பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆமா, இது எதுக்கு? ஏதாச்சும் வாங்கிட்டு வரணுமா?
ஆமா.
என்ன?
உங்க கௌரவத்தை.
கௌரவம்? ஏய், என்ன சொல்ற?
3 மாசத்து வாடகை கொடுக்கலன்னு தானே அவனுங்க உங்களை அப்படி திட்டுறாங்க. கொண்டு போய் மூஞ்சில அடிங்க.
அம்பாள் தலையில 5 ரூபா வை. தம்பி, உனக்கு கன்னிராசி, உன்னை ஏகப்பட்ட பொண்ணுங்க விரும்புவாங்க. ஆனா நீ ஆசைப்படுறது ஒரே ஒரு பொண்ணைத்தான். அந்த பொண்ணை மட்டும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அண்ட சராசரங்களுக்கு செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்கிற அந்த மகாலட்சுமி இனிமே உன் வீட்டுலதான். அதுக்கப்புறம் நீ இங்க இருக்க மாட்ட, வெளிநாடுதான்.
இது கல்யாணம் ஆகாமையே வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இல்லையா சாமி?
ஒரு 25 பைசாவை அம்பாள் தலையில வை. இல்ல இல்லையா? கொண்டா கைய.
தம்பி, நீ தாலி கட்ட போற பொண்ணுக்கு கழுத்துக்கு கீழே, பயத்துக்கு மேல, நெஞ்சில வலது பக்கம் குண்டுமணி அளவுக்கு ஒரு மச்சம் இருக்குது. சந்தேகம் இருந்தா இருக்கா இல்லையான்னு போய் பாத்துக்க. அதோட அதிர்ஷ்டம்னா வர 14ஆம் தேதிக்கு மேல நீ நினைச்சாலும் இங்க இருக்க முடியாது, வெளிநாடுதான். வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்டுக்க.
பாக்குறீங்க?
ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்க?
நீங்க தானே கழுத்து கவர் பண்ற மாதிரி ட்ரெஸ் பண்ண சொன்னீங்க.
அது சொன்னேன், ஆனா உன் ஃபிகருக்கு இது நல்லா இல்ல.
நல்லா இருக்கோ இல்லையோ, நம்ம ஊருக்குள்ள இருக்கு இது ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே நான் இப்படித்தான் ட்ரெஸ் பண்ண போறேன். ஏங்க, முக்கியமான விஷயம்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு இப்ப என்ன தேடுறீங்க? என்ன தேடுறீங்க? என்ன
அது அதுக்கு தான் நல்ல ஒரு இடம் தேடுறேன், தெளிவா எதுவும் அமைய மாட்டேங்குது. நீ வா, இங்க வா.
என்னங்க நீங்க
ஐயோ இங்க வேண்டாம், யாரோ பாக்குறாங்க, அந்த பக்கம் போயிடலாம்.
என்ன அங்கேயும் இங்கேயும் இழுத்துட்டு ஓடிட்டு இருக்கீங்க?
சொல்றேன், நீ வா.
சொல்லுங்களேன், என்ன விஷயம்?
வாடா, இங்க யாருமே இல்ல. ஐயா அது சொல்ற விஷயம் இல்லம்மா, சொல்லி பாக்கணும்.
இப்பவாவது சொல்லுங்களேன்.
இது
ஐயோ, சரி உட்கார்ல உட்கார்ல.
எங்க எடு பாக்கலாம்.
பக்கத்துல தானே இருக்கு, நீங்களே எடுங்களேன்.
ஐயோ இதுல வேற ஒரு விஷயம் இருக்கு, நீ எடு சொல்ற.
என்ன ஜோக்கரோ?
ஜோசியம் பார்க்கிறது, கிளி ஜோசியம், கைரேக ஜோசியம், மச்ச பலன்கள் எல்லாமே பார்த்து சொல்லப்படும். ஐயாவுக்கு வலது தோள்ல ஒரு பெரிய மச்சம் இருக்கு, அதுதான் உங்களுக்கு ராஜயோகம். கொஞ்சம் வாங்க வெளியே சொல்றேன், நல்லாவே சொல்றேன்.
என்ன சொன்னீங்க சார்?
உங்க வலது தோள்ல ஒரு பெரிய மச்சம் இருக்கு, அதுதான் உங்களுக்கு ராஜயோகம்.
மச்சான் வலது தோல்ல இல்லன்னா
இல்லன்னா இந்த தொழிலையே விட்டுற.
அண்ணா ஏற்கனவே ஒரு இடத்துல மச்சம் பார்த்து தான் இந்த மாதிரி வசந்த மாலையில் இருக்கிறேன். உங்களை எல்லாம்
வாங்க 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 சார். நானும் எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன். நீங்க ஒருத்தர் தான் என்ன கதாசிரியர்னு ஒத்துக்கிட்டவர். சர்சு சர்சு,
இங்க யாரும் நம்மளை தேடி வரமாட்டாங்கல்ல?
ஒரு பய கூட இங்க உள்ள வர முடியாது. இது அவ்வளவு அமைதியான ஒரு இடம்.
ஏங்க அதுல உட்காரட்டுங்களா?
தாராளமா உங்களை மாதிரி ஆளுங்களுக்காக தானே கட்டி தொங்க விட்டுருக்கிறேன். உட்காருங்க.
கொஞ்சம் ஆட்டி விடுங்க இத.
ஏன் சார் இவ்வளவு தமாஷா நீங்க பேசுறீங்களே, நீங்களே ஏன் ஒரு காமெடி கதையை எழுதக்கூடாது?
எங்க சார் எழுத விடுறாங்க, கைய கட்டி போட்டுறாங்களே.
எனக்கும் அப்படித்தான் சார். கற்பனை குதிரையை ஓட விடாம என் சம்சாரம் கட்டி போட்டுடுறா. என்னது ஒட்டுவா ரொட்டியா? விஷயத்தை பேசுவோமே.
ஆமா சொல்லுங்க.
இப்போ ஹீரோ
தலையில எலுமிச்சம்பழத்தை தேய்ச்சிக்கிட்டு குற்றாலத்துல நல்லா குளிக்கணும் போல இருக்கு sir.
very good opening, very good location. அந்த லொகேஷனுக்கு ஹீரோயின் வர்றா.
அந்த இடத்துல ஒரு டான்ஸ்.
வழுக்குமே எப்படி? நல்ல வேளை ரேப்பிங் சீனை சொல்லல.
ஏன் சொல்லுங்களேன்.
அத நான் ஆபீஸ்ல வச்சு சொல்றேன். இப்போ உட்காருங்க.
இந்தாங்க போன்விட்டா குடிங்க.
ஐ
ஆஹா, என்ன அடக்கம், என்ன அடக்கம்.
போன்விட்டா சாப்பிடுங்க. நீங்க இப்ப சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிடுறேன். ஹீரோயினி செகண்ட் ஹீரோயின்.
ஐயோ
என்ன விடுங்க, அவளை விடுங்க, விடுங்க.
கதை சொல்ற கதை சொல்றேன்னு ஊர்ல இருக்க பைத்தியத்தெல்லாம் கூட்டு வந்து
நான் படம் எடுக்க விட மாட்டேன். ஹீரோயின் அனுப்பு.
அக்கா, செண்பக அக்கா, அக்கா கொஞ்சம் சீக்கிரம் வாங்களே. ஐயோ சீக்கிரம் வாங்கக்கா.
என்ன என்ன என்ன?
அக்கா, டீச்சர் புருஷன் துபாயில இருந்து வந்துட்டான்.
வந்துட்டானா தம்பி?
ஆஹா, வாங்க செக்ரட்டரி ஆண்டி. என்ன வர வர கிளாமர் ஏறிட்டே இருக்கு.
நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அழகுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
துபாயிலே இதை கேள்விப்பட்டனே.
என் கவர்ச்சி கடல் தாண்டிடுச்சு.
ஆமா, என்ன இப்படி திடீர்னு வந்திருக்கீங்க? டீச்சருக்கு லெட்டர் கிட்ட போடலையா?
லெட்டர் போட்டிருந்தேன், ஆனா எப்ப வரேன்னு தகவல் கொடுக்கல. எல்லாம் அப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் தான் போகும்போது அவளை கூட்டிட்டு போறேன்.
அப்ப பார்த்ததுக்கு இப்ப பாக்குறதுக்கு எந்த வித்தியாசமும் இல்ல, அப்படியே இருக்கீங்க.
இல்லக்கா, கொஞ்சம் அழைச்சிருக்காரு.
என்னங்க அப்படி சொல்றீங்க? வஞ்சகம் இல்லாம பெருத்திருக்க, எல்லாம் துபாய் சாப்பாடு தான்.
அது என்னவோ இப்பதான் பாக்குறதுக்கு அழகா கிளாமரா இருக்கீங்க, வித்தியாசம் தெரியுது.
Thank you.
ஐயோ, வந்த காலையே நிக்கிறீங்களே தம்பி.
வந்த காலையா? இது வேற காலுங்க.
ஐயோ, அதே தமாஷா அதே தமாஷா. சரி சரி, டீச்சர் வர வரைக்கும் நம்ம வீட்டுல இருங்க, வாங்க. டேய், நீ போய் டீச்சர்ட்ட அண்ணன் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு வா.
ஓ எஸ்.
நானா?
போ.
நான் அங்க போனா அவன் வந்து.
அதுவும் சரிதான். டீச்சரை இவன் போய் கூப்பிட்டான்னா அவனுக்கு கோபம் சர்ருன்னு வந்துரும்.
அவனா? யாரது?
அது வந்து
வாங்க, நமக்கு ஏன் பொல்லாப்பு? வேணாம்,
நான் என்னடி சொன்னேன்?
சும்மா
நம்ம சொல்லலைன்னா சரியா போயிடுமா? சொல்றதான் கரெக்ட்.
வேணாம். நீங்க சும்மா இருங்களேன், தேவையில்லாத விஷயத்துல நீங்க ஏன் பேசுறீங்க?
நான் என்ன சொன்னேன்? நான் ஒண்ணும் சொல்லலையே. எனக்கு என்ன, டீச்சர் ஆச்சு, அவ புருஷனாச்சு.
நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
அது ஒண்ணும் பெரிய என்ன, நீ சொல்லவும் மாட்டேங்கிற, சொல்லவும் விட மாட்டேங்கிற.
அக்கா,
அடே வாங்க தம்பி, வாங்க வாங்க. Thank you தம்பி. இந்த காலனில இருக்கிற நாங்க எல்லாருமா சேர்ந்து உனக்கு ஒரு லெட்டர் போடலாம்னு இருந்தோம். லெட்டர்?
நீங்க கொஞ்சம் வாயை மூடிட்டு சும்மா இருக்கீங்களா? துபாயில இருந்து பொண்டாட்டிய பாக்கணும் புள்ளைய பாக்கணும் இப்பதான் வந்திருக்காரு. வந்த உடனே எல்லாத்தையும் சொல்லிடணுமா?
அதானே,
அதுக்காக ஒண்ணுக்கு ஒண்ணா பழகிட்டோம். நடந்ததை சொல்லலைன்னா நாளைக்கு நம்மள கேட்பாங்க.
அதுவும் சரிதான்.
கரெக்ட் தம்பி. இந்த உலகத்திலேயே பாவப்பட்ட ஜென்மங்கள் இந்த ஆம்பளைங்க தான். இது வரைக்கும் நான் எழுதின கதைகள் எல்லாத்திலையும் பெண்ணுங்களுடைய பெருமையைத்தான் எழுதினேன். ஆனா இன்னிலேருந்து பெண்ணுங்களை படு கேவலமா எழுத போறேன். உடனடியா வாலிபனை வஞ்சித்த வாலிபின்னு ஒரு புது கதையை எழுத போறேன்.
அந்த மாதிரி கதை எழுத நான் விட மாட்டேன். டீச்சர் ஒண்ணும் இவரை ஏமாத்தல.
என்னென்ன நல்ல அழகும் ஆரோக்கியமும் உள்ள புருஷ குத்துக்கல்ல மாதிரி இருக்கிறான். சரி, அதை விட ஒரு குழந்தைக்கு தாயாவும் ஆயிட்டான். அதுக்கப்புறமும் எங்கிருந்தோ வந்த ஒரு கூர்காவை கதின்னு அலைஞ்சான்னா கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல?
கூர்க்காவா? என் பொண்டாட்டி நிர்மலாவா? நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
தம்பி டென்ஷன் ஆகாதீங்க. தப்பு உங்க பொண்டாட்டி மேல இல்ல, நிச்சயமா அந்த கூர்க்கா மேலதான். ஏன்னா புதுசா வந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் பொண்ணையே அவன் கை வச்சுட்டானா பாத்துங்களேன்.
தம்பி, மீன் நீந்தறதுக்கு ஆத்த விட முக்கியம் தண்ணி தான். தண்ணி அரேபியால இருக்கும் போது மீனால என்ன பண்ண முடியும்? பாவம், கிடைக்கிற தண்ணியில நீந்த வேண்டித்தானே. மீன் ஜாதியே அப்படித்தான். ஐயோ, எழுதும் போது இப்படி எல்லாம் வரமாட்டேங்குது.
இது பாருங்க, பேசுறவங்க எல்லாம் நல்லா யோசிச்சு நிதானமா பேசுங்க. தம்பி ஆத்திரப்பட்டு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அப்புறம் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் சாட்சி சொல்றதுக்கு நம்ம எல்லாரும் அலைய வேண்டியது இருக்கும். தம்பி ஏற்கனவே கோவக்காரரு.